இல்லை இல்லை, அனுமதி மறுப்புலாம் கிடையாதுங்க. மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் முதலமைச்சர் சொன்னதாக அங்கே பிரச்சனை வரும், அங்கே தைப்பூசம் நடக்குது, தைப்பூசத்தில் மக்களுக்கு இடையூறு வரும், நாமளே வந்து அவர்கள் செய்யணும்னு கேட்டுக்கொண்டாங்க, மக்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடாதுன்னு கேட்டுக்கொண்டாங்க.
கட் பண்ணிட்டாங்க சார், வேறு நம்பர். பிஸியாக இருக்காங்க போல, கட் பண்ணிட்டு இருக்காங்க. வேறு நம்பர்.
அந்த கேட்டுக்கொண்டதின் பேரில் நாங்கள் தள்ளி வச்சோம்.
சார், உங்கள் நம்பரில் ட்ரூ காலரில் டிடிஹெச்எஸ்சி.
தள்ளி
வரும் சார்.
Fifty to sixty.
ஏஎல்பிலாம் ஹண்ட்ரடுக்கு மேலே வரும் சார். ஒன் டுவெண்ட்டிக்கு மேலே இருக்கும் சார்.
ரிசல்ட் எவ்வளோ நேரத்துக்கு கொடுப்பீங்க? அதான் அன்றைக்கே கொடுத்தாங்க.
அன்னைக்கே கொடுத்துருவோம் சார்.
Fifty to sixty.
ஆமாம் சார்.
நான் இப்போ எல்லா ஊர்லேயும் இது இதை போய் செக் பண்ணுறேன்.
மூணு மாத்திரையா அது?
பதி மூணு மாத்திரை, பதினாலு மாத்திரை, மூணு வகை: ஆஸ்பிரின், குளோபிடோக்ரல், அட்டோர்வாஸ்டாட்டின்.
இந்த மூணும் வந்து ரெண்டு ரெண்டு மாத்திரையா, மூணு மூணு மாத்திரையா?
இல்லை, நாலு மூணு இதில் வந்து ஆஸ்பிரின்.
Eight thirty sir.
எந்த ஊருமா?
பக்கத்துல பக்கத்துல எதிரில் இருக்கு. ஒரு ஒரு கிலோமீட்டர்.
இன்னைக்கு நாங்கள் வந்த அன்னைக்கு இந்த குழந்தை பிறந்திருக்கு.
கொடுங்க அண்ணா, அண்ணா கொடுங்க, அண்ணன் கையால கொடுங்க.
Sir, நீங்க கொடுங்க. பரவாயில்ல.
ஓய்.
ஓகே.
நல்லா தமிழ் பேரா வைக்கணும் அம்மா, நல்லா தமிழ் பேரா வை குழந்தைக்கு. அதான் வாங்கி
பர்த் சர்டிஃபிகேட் அங்கிருந்து எடுத்துன்னு பிஎம்ஓ எடுத்து வந்தாரு. பொண்ணு நீங்கள் தான் உங்களுக்கு இந்த டியூட்டி எங்க?
இதுதான் மெயின். ஆக்சுவலாக குன்றத்தூர் சார்.
இப்போ நீங்கள் ட்ரக்ஸ்லாம் எடுத்து வந்து கொடுத்துறீங்க, ஷார்ட்டேஜ் இல்லாமல் பார்த்தா.
குன்றத்தூர் பிளாக்.